ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான மூணு tea time instant snack recipe தான் பார்க்க போறோங்க. நல்ல சாஃப்டா பந்து மாதிரி இருக்கிற இன்ஸ்டன்ட் அவல் போண்டா, ஈஸியான ஜவ்வரிசி வடை, சூப்பர் டேஸ்டி அண்ட் கிறிஸ்பியான சொரக்காய் வடை, மூணுமே ரொம்ப ஈஸியா செய்யற மாதிரி டீ டைம்க்கு ஒரு பெஸ்ட் ஸ்நாக்கா இருக்கும். இப்போ இந்த ஸ்நாக் ரெசிபியை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. செம டேஸ்டியான இந்த சாஃப்ட் போண்டாவை இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. போண்டா செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் மிக்சிங் பவுல்ல ஒரு கப் அளவுக்கு அவல் வந்து சேர்த்துக்கிறேன். நான் வெள்ளை அவல் தான் சேர்த்திருக்கேன், லேசான அவல் தாங்க சேர்த்திருக்கேன். நீங்க கெட்டி அவலா இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம், சிகப்பு அவலா இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அவலை ஒரு ரெண்டு வாட்டி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்ப அவலை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். சப்போஸ் நீங்க கெட்டியான அவலோ இல்ல சிகப்பு அவலோ யூஸ் பண்ற மாதிரி இருந்தா ஒரு பத்து நிமிஷம் அவலை வந்து தண்ணியில ஊற வச்சுக்கோங்க. இப்ப நான் அவலை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டேன். வாஷ் பண்ணும் போதே பாத்தீங்கன்னா நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு பாருங்க. இப்ப எந்த கப் அவலை எடுத்தமோ அதே கப்ல முக்கால் கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். ரொம்ப புளிப்பில்லாத தயிரா யூஸ் பண்ணிக்கோங்க. தயிரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். பார்க்கவே தயிர் சாதம் மாதிரி இருக்கு. இதை அப்படியே மிக்சி ஜாருக்கு மாத்திக்கலாங்க. நல்லா நைஸா அரைச்சு எடுத்துட்டு வந்துடலாம். இப்ப நம்ம அவளையும் தயிரையும் சேர்த்து நல்லா நைஸா அரைச்சிட்டேன். இந்த அளவுக்கு அரைச்சிட்டு இதை அப்படியே அதே மிக்சிங் பவுல்ல நான் சேர்த்துக்கிறேன். இதோடவே மிக்சி ஜாரை அலசி ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாம். ஒன்றரை கப் மைதா மாவு சேர்க்கணும். நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு கப் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்துட்டேன். மறுபடியும் ஒரு அரை கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாம். மைதா மாவு வேண்டான்னா நீங்க கோதுமை மாவுலேயே கூட ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். அவ்வளோதான். நம்ம மாவை நல்லா கலந்துட்டு ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு நிமிஷம் அப்படியே ரெஸ்ட் விட்டுறலாம். நல்லா ஊறட்டும். உங்களுக்கு டைம் இருந்தால் ஒரு ரெண்டுல இருந்து மூணு மணி நேரம் கூட நீங்க ரெஸ்ட் விட்டு செய்யலாம். இப்போ நான் ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ரெஸ்ட் விட்டுருந்தேங்க. மாவு நல்லா ஊறி இருக்கு. இதுலயே ஒரு டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமா நறுக்கின மல்லித்தலை சேர்த்துக்கலாம். கொஞ்சமா நறுக்கின கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு இன்ச் இஞ்சியை நல்லா துருவி சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா சன்னமா நறுக்கி சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய பொடியா நறுக்கி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. இப்ப நல்லா கலந்துட்டேன். இதோடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா வந்து சேர்த்துக்கலாம். பேக்கிங் சோடா இல்லைன்னா நீங்க குக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம இன்ஸ்டன்டா செய்யறனால பேக்கிங் சோடா சேர்த்துருக்கோம். உங்களுக்கு டைம் இருந்தா நீங்க ஒரு ரெண்டுல இருந்து மூணு மணி நேரம் ரெஸ்ட் விட்டு மாவை புளிக்க வச்சுட்டு கூட நீங்க போண்டா போட்டு எடுத்தீங்கன்னா நல்லா புசு புசுன்னு வரும். இப்ப நல்லா கலந்துட்டேங்க. நம்ம மாவு வந்து தயாராயிடுச்சு. இப்ப நம்ம எண்ணெயில போட்டு போண்டாவை பொரிச்சு எடுத்துக்கலாம்.
நம்ம மாவை ரொம்ப தண்ணியாவும் இல்லாம ரொம்ப கெட்டியாவும் இல்லாம கலந்துக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு ரொம்ப தண்ணி அதிகமான மாதிரி இருந்துச்சுன்னா எக்ஸ்ட்ராவா மைதா மாவு சேர்த்து கலந்துட்டு நம்ம கையில எடுத்து போடுற அளவுக்கு ரெடி பண்ணிக்கோங்க. ரொம்ப கெட்டியாவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணி மாதிரியும் இருக்கக்கூடாது. இப்போ நம்ம ஆயில போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். ஹை ஃப்ளேம்ல வச்சு ஆயில் சூடுபடுத்தியிருக்கேன். நம்ம போண்டாவை சேர்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் போட்ட பேட்சோட கிளிப் வந்து மிஸ் ஆயிடுச்சு. இப்போ நான் ரெண்டாவது பேட்ச் வந்து போண்டா வந்து போட்டுக்கிறேங்க. கேப் விட்டு கேப் விட்டு போட்டுக்கோங்க. நம்ம போட்டதுக்கு அப்புறமா ஆயில்ல நல்லா போண்டா பெருசாகும். போண்டாவை ஆயில சேர்த்ததுக்கு அப்புறமா மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா செவந்ததுக்கு அப்புறமா வெளியே எடுத்துக்கலாம். பாருங்க, நான் இப்போ ஒரு ஆறு போண்டா பக்கமா ஆயில்ல சேர்த்திருக்கேன். நல்லா திருப்பி விட்டு திருப்பி விட்டு எல்லா சைடுமே நல்லா செவந்ததுக்கு அப்புறம் வெளியே எடுத்துருவோம். நல்லா புசு புசுன்னு எவ்வளோ புசுன்னு உப்பி வந்திருக்குன்னு பாருங்க. இப்போ எல்லா சைடுமே நல்லா செவந்துருச்சு. நம்ம போண்டா ரெடி ஆயிடுச்சுங்க. வெளியே எடுத்துடலாம். அவ்வளோதான். இப்போ இன்னொரு பேட்ச் போண்டாவையும் இதே போல் போட்டு எடுத்துக்கலாம். குட்டி குட்டியாக போடுறதுனாலும் நீங்கள் போட்டுக்கலாம், இல்லை பெரிய சைஸுக்கு போடுறதுனாலும் போட்டுக்கலாம். இப்போ ரெண்டாவது போட்ட போண்டாவும் நல்லா பொரிஞ்சிருச்சு. எல்லா பக்கமும் நல்லா செவந்துருச்சுங்க. வெளியே எடுத்துடலாம். அவ்வளோதான். செம சூப்பரான அவல் போண்டா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. செம்ம டேஸ்டியாக இருக்குங்க. நல்லா மெத்து மெத்துன்னு செம்ம சாஃப்டாக இருக்கும். நம்ம செஞ்சிருக்கிற போண்டாவை அப்படியே நீங்கள் டீயோட வச்சு சாப்பிடவே சூப்பராக இருக்கும். இல்லைன்னா ஸ்பெஷலாக தேங்காய் சட்னி இல்லைன்னா கடலை சட்னி அரைச்சி சாப்பிடலாம். எங்கள் வீட்டில் தண்ணி சாம்பார் வச்சு இந்த போண்டாவோட நினச்சி சாப்பிடுவாங்க. அட்டகாசமாக இருக்கும். இப்போ நான் போண்டாவை பிச்சு காமிக்கிறேன் பாருங்க, எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. அப்படியே மெத்து மெத்துன்னு இருக்குங்க. ரொம்பவே சாஃப்டான இந்த போண்டாவை இதே போல இதே மெத்தட்ல நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்ட் அல்டிமேட்டா வரும். இப்ப இந்த இன்ஸ்டன்ட் ஸ்நாக்கை எப்படி செய்யறதுன்னு பாக்கலாங்க. அதுக்காக ஃபர்ஸ்ட் மிக்ஸி ஜார்ல ஒரு கப் அளவுக்கு ஜவ்வரிசி சேர்த்துக்கிறேன். நான் நைலான் ஜவ்வரிசி எடுக்கல, மாவு ஜவ்வரிசி தான் எடுத்திருக்கேன். ஜவ்வரிசியை சேர்த்து நல்லா நைஸா அரைச்சு எடுத்துக்கலாங்க. இப்ப ஜவ்வரிசிய நல்லா நைஸா அரைச்சிட்டு வந்துட்டேன். இதோடவே அரைக்கப் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். எந்த கப்ல ஜவ்வரிசி எடுக்கிறோமோ அதே கப்ல வேர்க்கடலையுமே எடுத்துக்கோங்க. ஒரு இன்ச் இஞ்சிய கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாங்க. மூணு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா நைஸா அரைச்சுக்கலாம். தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். நல்லா நைஸா அரைச்சுக்கலாங்க. இப்ப பாருங்க, இந்த மாதிரி நைஸா அரைச்சிட்டு வந்துட்டேன். உங்களால எந்த அளவுக்கு ஃபைனா அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சுக்கோங்க. இப்ப இது இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்சிங் பவுல்ல எந்த கப்ல ஜவ்வரிசி அளந்தமோ அதே கப்ல ஒரு கப் அளவுக்கு அவல் சேர்த்துக்கலாம். அவலை ஒரு ரெண்டு வாட்டி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. நான் லேசான அவல் தான் சேர்த்திருந்தேன். ரெண்டு வாட்டி வாஷ் பண்ணும் போதே நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு பாருங்க. நீங்க கெட்டி அவலா இருந்தா ஒரு ரெண்டு நிமிஷம் ஊற வச்சுட்டு தண்ணியை வடிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்ப அவலோட நம்ம அரைச்சு வச்சிருக்கிற ஜவ்வரிசி வேர்க்கடலை பவுடரையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோடவே ஒரு கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். எந்த கப்ல ஜவ்வரிசி அளந்தனோ அதே கப்ல தான் எல்லா மெஷர்மெண்ட்ஸையும் எடுத்துருக்கு. ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா புளிச்ச தயிரா இருந்தா இன்னுமே டேஸ்ட் சூப்பரா இருக்குங்க.
இப்ப நல்லா ஃபுல்லா தயிர் சேர்த்து இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்ப இதோடவே ஒரு கப் அளவுக்கு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு வடை மாதிரி தட்டி நம்ம ஆயில்ல போட்டு பொரிச்சு எடுக்க போறோம். அந்த அளவுக்கு வர மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்து நம்ம கலந்துக்கலாம். நான் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு தண்ணி அதிகமா தேவைப்பட்டாலும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா தண்ணி சேர்த்து வடை மாதிரி தட்டி போடுற மாதிரி பக்குவத்துக்கு நீங்க மாவு வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்ப நான் கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்து பாருங்க நல்லா கலந்துட்டேன். இப்ப நல்லா இந்த மாதிரி கலந்துட்டு அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ரெஸ்ட் விட்டுறலாங்க. நல்லா ஊறி வரட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் போல மூடி வச்சிருந்தேன். இப்ப பாருங்க, நம்ம ஜவ்வரிசியில எல்லாம் தண்ணி நல்லா அப்சர்வ் ஆகி நல்லா கெட்டியாயிருக்கு. நல்லா கலந்துட்டு இதோடவே ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியா நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலைய சன்னமா நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு கை அளவுக்கு மல்லித்தலைய சன்னமா நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாங்க. நம்ம வடை மாவு எப்படி ரெடி பண்ணுவோமோ அதே போல பிசைஞ்சுக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப கெட்டியா இருக்கிற மாதிரி இருந்தா கொஞ்சமா தண்ணி தெளிச்சு விட்டு நீங்க மாவை வந்து ரெடி பண்ணிக்கோங்க. இப்ப நல்லா இந்த மாதிரி கலந்துட்டேன். கொஞ்சமா ஆயில கையில தடவிட்டு தேவையான சைஸுக்கு உருண்டை பிடிச்சு வடை மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். நான் வடை மாதிரி தட்டிக்கிறேன். நீங்க சிலிண்டர் ஷேப்லயோ இல்லைன்னா உங்களுக்கு பிடிச்ச ஷேப்லயோ நீங்க தட்டி எடுத்துக்கலாம். இப்போ தேவையான சைஸுக்கு நான் அந்த மாதிரி உருண்டைகள் மாதிரி செஞ்சுட்டு அழகா உள்ளங்கையில வச்சு தட்டி எடுத்தோம்னா ஈஸியா வடை வடை மாதிரி வந்துருங்க. அவ்வளவுதான். இப்ப நான் இந்த மாதிரி வடை மாதிரி தட்டிட்டேன். மீதி இருக்கிற மாவையும் இது போலவே தட்டி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி அழகா தட்டி எடுத்து வச்சுட்டேன். இப்ப நம்ம ஆயில்ல பொரிச்சு எடுத்துக்கலாம். ஆயில்ல பொறி பொரிக்கிறதுக்காக பேன்ல ஆயில் சூடுபடுத்திருக்கேன். நல்லா ஹை ஃபிளேம்ல ஆயில் சூடுபடுத்திக்கோங்க. இப்ப நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற எல்லா மாவையும் உள்ள சேர்த்துக்கலாம். நம்ம பேன் எந்த அளவுக்கு கொள்ளுமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம தட்டி வச்சிருக்கிற உருண்டைகளை ஆட் பண்ணிக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுட்டு மெதுவா திருப்பி விட்டுக்கலாம். உடனே திருப்பினீங்கன்னா அடியில ஒட்டி பிடிச்ச மாதிரி இருக்கும். இப்ப அப்படியே மெதுவா திருப்பி விட்டுக்கிறேன். நல்லா ஃப்ரை ஆகணுங்க. நல்லா பிரவுன் கலர் வரணும். நமக்கு நல்லா கோல்டன் பிரவுன் கலர் வந்தாதான் உள்ள இருக்கிற மாவெல்லாமும் நல்லா வெந்து நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டா கிறிஸ்பியா கிடைக்கும். இப்ப மெதுவா அப்படியே திருப்பி விட்டு திருப்பி விட்டு நல்லா கோல்டன் பிரவுன் கலர் வர அளவுக்கு விட்டுறலாம். இப்ப பாருங்க, நம்மளோட இன்ஸ்டன்டான ஜவ்வரிசி வடை சூப்பரா ரெடி ஆயிடுச்சு பாருங்க. அவ்வளவுதான். இப்ப இந்த அளவுக்கு கலர் வந்ததுக்கு அப்புறமா வெளியே எடுத்துடலாம். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், மேல நல்லா கிறிஸ்பியா இருக்குங்க, உள்ள நல்லா சாஃப்டா இருக்கும். இப்ப நான் வெளியே எடுத்துட்டேன். மீதி இருக்கிற வடையையும் இதே போலவே தட்டி நான் சேர்த்துக்கிறேன். அவ்வளவுதான். ரொம்பவே டேஸ்டியான இன்ஸ்டன்ட் ஸ்நாக் ரெடி ஆயிடுச்சுங்க. டீ டைம்க்கு ஒரு பெஸ்ட் ஸ்நாக்கா இருக்கும். டீ டைம்க்கு மட்டும் இல்லாம நீங்க பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கூட இது மாதிரி ரெடி பண்ணி சாப்பிடலாம். ரொம்பவே நல்லா இருக்கும். உங்களுக்கு டீப் ஃப்ரை பண்ண விருப்பம் இல்லைன்னா தோசை தவால ஷாலோ ஃப்ரை மாதிரி பண்ணி நீங்க வந்து சாப்பிடலாம். ரொம்ப நல்லா இருக்குங்க. குழந்தைங்களுக்கு ஈவினிங் டைம்ல குடுக்கறதுக்கு ரொம்பவே பெஸ்டா இருக்கும். ரெசிபியை இப்ப ரொம்ப சிம்பிளா ஈஸியா டீ போடுற நேரத்துல சட்டுன்னு எப்படி செய்யறதுன்னு பாக்கலாங்க. சொரக்காய் தட்டை செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் நான் இந்த மாதிரி ஒரு முழு சொரக்காய் எடுத்திருக்கேன். இதுல பாதி அளவுக்கு மட்டும் நம்ம தட்டைக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்ப சொரக்காயை கட் பண்ணிட்டேன். மேல இருக்கிற தோலை ஃபுல்லாவே கிளீன் பண்ணிக்கலாம்.
நல்லா இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேங்க. சொரக்காவை துருவி எடுத்துக்கலாம். உள்ள இருக்கிற அந்த விதை பகுதியை மட்டும் விட்டுட்டு மேலே இருக்கிற சதையை மட்டும் நல்லா துருவிக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஃபுல்லாகவே கிரேட்டர் வச்சு நான் துருவிட்டேன். சொரக்காய் தண்ணி காய்ங்கிறனால நல்லா தண்ணி விடும். நான் விதை பகுதியை மட்டும் வெளியே எடுத்துட்டேங்க. இப்போ நம்ம துருவின சொரக்காயை இந்த பாத்திரத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ இதோடவே ஒரு பெரிய வெங்காயத்தை சன்னமாக நறுக்கிட்டு சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுருவோம். நல்லா கை வச்சு அழுத்தி கலந்து விட்டுருங்க. அப்பதான் சொரக்காயில இருக்கிற தண்ணி எல்லாம் வெளியில வரும். இப்போ இதோடவே ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவை பாதி அளவுக்கு ஃபர்ஸ்ட் சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கலாம். நல்லா கெட்டியான மாவா நம்ம பிசைஞ்சு எடுக்கணும். பாதி அளவுக்கு அரிசி மாவு சேர்த்து நல்லா பிசைஞ்சிட்டேன். இப்ப மீதி இருக்கிற அரிசி மாவையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கலாம். கையில ஒட்டாம சப்பாத்தி மாவு மாதிரி நம்மளுக்கு வரணும். அந்த அளவுக்கு மாவை நல்லா பிசைஞ்சுக்கலாங்க. இப்ப பாருங்க, மாவை நல்லா இந்த அளவுக்கு பிசைஞ்சிட்டேன். கையில எடுத்து உருட்டி பார்க்கும்போது அழகா இந்த மாதிரி நம்மளுக்கு உருட்டுறக்கு வரணும். மாவு ரெடி ஆயிடுச்சு. சொரக்காய் தட்டைய தட்டி எடுத்துக்கலாங்க. பட்டர் ஷீட் எடுத்திருக்கேன். ஒரு பாலித்தீன் கவரோ இல்லைன்னா பட்டர் ஷீட்லயோ தட்டையை தட்டிக்கலாம். பட்டர் ஷீட்ல கொஞ்சமா ஆயில் தடவிக்கலாம். இப்ப நம்ம உருட்டி வச்சிருக்கிற உருண்டைய கையில நல்லா எண்ணெய் தடவிட்டு தட்டிக்கலாங்க. உங்களால எவ்வளவு சன்னமா தட்ட முடியுமோ அந்த அளவுக்கு சன்னமா தட்டிக்கோங்க. இப்ப நான் இந்த மாதிரி ஓரளவுக்கு சன்னமா தட்டிட்டேன். இப்ப தட்டி வச்சிருக்கிற சொரக்காய் தட்டையை நம்ம ஆயில்ல போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு ஈஸியாவே வரும் இந்த மாதிரி தட்டி எடுக்கிறதுக்கு. தட்டையை பொரிக்கிறதுக்கு ஹை ஃப்ளேம்ல ஆயில் சூடுபடுத்தியிருக்கேன். நல்லா ஹை ஃப்ளேம்ல வச்சு சூடுபடுத்திக்கோங்க. ஆயிலும் நல்லா சூடா இருக்கணும். போட்டோன்னா பொரியற மாதிரி இருக்கிற ஆயில் சூடுபடுத்திக்கோங்க. இப்போ நம்ம உள்ள தட்டையை சேர்த்துக்கலாம். பேன் கொள்ற அளவுக்கு தட்டையை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நான் ஒரு நாலு தட்டை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம் கொண்டு போய் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நம்ம தட்டையை சேர்க்கும் போது ஆயில் ஹை ஃப்ளேம்ல இருக்கணும். போட்டதுக்கு அப்புறமா மீடியம் ஃப்ளேம்ல வச்சு பொரிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா தட்டை செவக்கிற அளவுக்கு பொரிச்சுக்கலாங்க. நல்லா திருப்பி விட்டு திருப்பி விட்டு பொரிச்சுக்கலாம். போட்ட உடனே திருப்பி விடாம ஒரு ரெண்டு செகண்ட் கழிச்சு மெதுவா திருப்பி விட்டுக்கலாங்க. இப்ப பாருங்க, நம்மளோட சொரக்காய் தட்டை சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா ஆயிலோட சலசலப்பெல்லாம் அடங்கி நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியா ரெடி ஆயிருக்கு. பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும். இப்போ வெளியே எடுத்துட்றேன். இப்போ மீதி இருக்கிற தட்டையும் இது போலவே பொரிச்சு எடுத்துக்கலாங்க. தட்டையை சேர்த்து ஒரு ரெண்டு செகண்ட் கழிச்சு மெதுவாக திருப்பி விட்டுக்கலாம். நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் வெளியே எடுத்துடலாம். ரொம்பவே கிறிஸ்பியா, டேஸ்டியா, ஹெல்த்தியா, இன்ஸ்டன்டான சொரக்காய் தட்டை சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. ஈவினிங் ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இன்ஸ்டன்டா ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்கணும்னா இந்த ஸ்நாக்கை கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்ட் ரொம்பவே சூப்பரா இருக்கும். நம்ம காயில செஞ்சிருக்கோங்கிறது டிஃப்ரெண்ட் தெரியவே தெரியாதுங்க. டேஸ்ட் ரொம்ப அல்டிமேட்டா இருக்கும். குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. டீ போடுற நேரத்துல சட்டுன்னு ரெடி பண்ணிடலாம். கண்டிப்பா இந்த சொரக்காய் தட்டையை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.